ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இதோ, பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காடுகிறவர்களோட நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன். ஏசாயா 49:25. அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனைப் போல ஒரு கன்மலையும் இல்லை. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அக்காலத்திலே பரலோக புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உங்களையும் உங்கள் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். பராக்கிரமன் கையிலிருந்து நம்மால் கொள்ளை பொருளை பறிக்க கூடுமோ? அல்லது நீதியாய் சிறைப்பட்டு போனவர்களை நம்மால் விடுவிக்க கூடுமோ? ஆனால் பொல்லாதவனிடத்திலிருந்து நம்மை விடுவிக்க தேவனால் முடியும். கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கும் கொள்ளை நோய்க்கும் ஆபத்துக்கும் விபத்துக்கும் நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் புறப்பட்டார். கர்த்தருக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thus saith the Lord, even the captives of the mighty shall be taken away, and the prey of the terrible shall be delivered. For I will contend with him that contendeth with thee, and I will save the children. Isaiah chapter 49, verse 29. Hannah prayed and said, My heart rejoices in the Lord. In the Lord my honor is lifted high. My mouth boasts over my enemies, for I delight in your deliverance. There is no one holy like the Lord. There is no one besides you. There is no rock like our God. He hath strengthened the bars of thy gates. He hath blessed the children within thee. And at the time shall Michael stand up, the great prince which standeth for the children of the people. And there shall be a time of trouble, such as never was since there was a nation, even to that same time. And at that time the people shall be delivered, every one that shall be found written in the book. Shall the prey be taken from the mighty, or the lawful captive delivered? But only God can deliver us from the wicked. The Lord hear the groaning of the prisoner, to loose those that are appointed to death. But whoso hearkeneth unto him shall dwell safely, and shall be quiet from fear of evil. God bless you all. Amen. Praise God. Hallelujah. Thank you, Jesus.